ஆப்பிள் எல்லாம் பூக்க வலிக்கிட்டுது, பூத்திருக்குது. பாருங்க ஆப்பிள் பூ எப்படி வடிவான பூவுன்னு சொல்லி. இந்த இருக்கு பாருங்க ஆப்பிள் பூவை. இதுதான் ஆப்பிள் பூ. இந்த இருக்கு ஆப்பிள் மொட்டு, இந்த இருக்கு பூ விரிஞ்சிட்டுது பாருங்க. ஆப்பிள் பூவில் தேனி வந்து தேன் எடுக்குது. இலை விறக்கு முன்னா பூ வந்துட்டுது. குட்டி குட்டி இலை இருக்கு. இந்த இலையை விட பூ தான் நிறைய இருக்குது. இந்த ரோஸாக இருக்கிறத நீ அப்படியே வெள்ளையாக வந்து கொட்டுன்றோம், உதிர்ந்துடும்.
ரோஸ் கலரா இருக்கும்.
ம்
இங்கே எடுத்து போனா நல்லா இருக்கும்.
ம்
அது நல்லா ரோசா பூ, நல்ல ஆப்பிள் மரம்.
ம்
எங்களுக்கு தண்டு காட்டுல ஆப்பிள் மரம் இருக்கு.
இந்த வரங்க அடுத்த ஆப்பிள் மரம். அதில் குட்டி குட்டியாக மொட்டு வந்துட்டுது. இன்னும் பூ விரியலை. இந்த இருக்குது, இதுதான் ஆப்பிள் மொட்டு. ஆப்பிள் இந்த இருக்குது, நல்ல பிங்க் கலராக இருக்குது. இந்த இதில் தெரியும் பாருங்க, இதுதான் ஆப்பிள் மொட்டு. பனிக்காலம் முடிஞ்சு வெயில் வரைக்கையில் துளிர் விடைக்கியே பூவும் பூத்துடும் சேர்த்து தான்.